ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுங்க. இப்போ நம்ம ஈவினிங் வந்து ஒரு அருமையான ஒரு வடை பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? ஆள்வெளி கிழங்குங்க. ஆள்வெளி கிழங்குல நான் இப்போ இதை வடை செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? இப்போ நான் ஒரு அரை கிலோ ஆள்வெளி கிழங்கு உங்கள் முன்னாடி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நல்லா மண் இல்லாதபடிக்கு நல்லா வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது பாருங்கள், இப்படி இப்படி மேலே ஒரு இது பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு லைட்டாக திருவிட்டிங்கன்னா அது மேலேருந்து அது அப்படியே தோல் அப்படியே வந்துடுங்க. இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே நம்ம தோல் சீவணும்னா அது பாருங்கள், அப்படியே அழகாக அப்படியே சூப்பராக வந்துடுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து தோல் சீவிட்டு தோல் சீவிட்டு பண்ணோன்னா நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் எல்லாத்தையும் தோல் சீவிட்டு இதை பாருங்க, நம்ம இப்படி எடுத்தாவே வந்துடும். கிழங்கு நல்ல கிழங்கு, நல்ல கிழங்குனால எல்லாமே வந்துருச்சு. இதை பாருங்கள், கிழங்கு நல்ல கிழங்கு. இப்போ பாருங்கள், மூணு கிழங்கு மூணு ஸ்லைஸையும் வந்து நல்லா வந்து தோலை நம்ம மேலே ரிமூவ் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு பெரிய காய்கறி நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, கேரட் எல்லாம் சீவோம். இது கொஞ்சம் பெரிய கண்ணாக இருக்கதை பார்த்து எடுத்துக்கோங்க. இது ஒரு கிழங்கு எடுத்துங்க. ஒரு கிழங்கு எடுத்து அப்படியே மேலோடு அப்படியே சீவிடுங்க. இந்த பாருங்க, இது இந்த மாதிரி வேணும். இதில் இதோட பெனிஃபிட்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு கேளுங்க. கண் பார்வை நல்லா தெரியறதுக்கு நல்லா உதவுதுங்க. இதில் வந்து இன்னொன்று என்னன்னா, மே முக்கியமாக வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்க, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து க கர்ப்பிணி பெண்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இப்போ கன்சீவாக இருக்கும் போது இதை இந்த கிழங்கு நல்லா இந்த மாதிரி நம்ம வடை பண்ணி சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாங்க, நல்லது. இன்னொன்று வந்து பிரசவத்துக்கு ஆஃப்டருக்கு அடுத்தது வந்து என்ன செய்யலாம்னா, க பால் குடிக்கிற பெண்கள் எல்லாம் இதை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துக்கும் குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது, செரிமான சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துக்கும் நிறைய இருக்குது. சொல்ல போனால் இதில் வந்து நம்ம இந்த இந்த கிழங்குல வந்து நிறைய சத்தெல்லாம் இருக்குது. இது நம்ம செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்க, கிரேட்டரில் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து கிழங்கெல்லாம் நம்ம ஆழ்வெளி கிழங்க திருவி வச்சிருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு இதெல்லாம் அரைக்க வேண்டியது பொருளுங்க. இதை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மிளகா வச்சிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வடைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு வந்து கிள கிராம்பு வச்சிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு இது ஒரு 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 பத்து அஞ்சு ரூபாய்க்கு அளவுக்கு ஒரு இஞ்சி வச்சிருக்கிறேன். இதை அரைச்சிக்கலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கா இந்த காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இதில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படியே போட்டுருங்க. போட்டு அரைச்சிடலாம். இப்போது தண்ணி ஊற்றாத அரைச்சிடலாங்க, ஒன்றும் பாதியமாக அரைச்சிடலாம். இதில் வந்துங்க கடலை பருப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து நான் கடலை பருப்பு வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் தான் இருக்கும். நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு அரைச்சிடலாம். மூணு டீஸ்பூன் தான் இருக்கும். இப்போ எடுத்து பார்க்கலாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிங்க. ரொம்ப பேஸ்ட்டாக மை பேஸ்ட்டாக வேண்டாம், ரொம்ப பேஸ்ட்டாக வேண்டாம். இதை பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. நம்ம வந்து இந்த ஆள்வெளி கிழங்கு துருவி வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். நம்ம நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா அந்த மிளகா, கடலைப்பருப்பு அதெல்லாம் எடுத்து இதில் போட்டுருங்க. ஒரு ஆனியனை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு அதில் போட்டுக்குங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்குங்க. கறி லீவ்ஸ் கொஞ்சம் போட்டுக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டுக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுக்குங்க. இது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான். தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் கையில் வந்து அழுத்தம் கொடுத்து பிசைங்க. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா ஆழ்வழி கிழங்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கையை வந்து நல்லா இது பண்ணி பிசைங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து இதாகும், அதாவது நமக்கு வடை தட்டுற அளவுக்கு பதத்துக்கு வரும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா அழுத்திக்குங்க, அழுத்தி பிசைங்க. நல்லா ரெடி பண்ணிட்டோங்க. இதில் நம்ம என்ன பண்ணிட்டு போகிறோம், இது பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம ஒரு தட்டில் பிளேட்டில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒன்று கொடுத்து அப்படியே வடை மாதிரி தட்டி நம்ம போடுறதுக்கு வாட்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், எல்லாத்தையும் இப்படி பண்ணி உருண்டையாக தட்டி நம்ம ஒரு தட்டில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம போடுறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக உங்களுக்கு உருட்டி வச்சுட்டோன்னா உங்களுக்கு வாட்டமாக இருக்கும். ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்து இந்த கையில் இருக்கு இல்லைங்களா, கையில் வந்து அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி வந்து இந்த மாதிரி போட்டு இப்போ பாருங்கள், ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டீங்க. அதாவது நம்ம வந்து மாவு பிசையும் போது வந்து லைட்டாக சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கொதிக்க விட்டுட்டோன்னா நம்ம இது போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அதே மாதிரி தான் நான் வச்சேன், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இதில் அப்படியே ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக போட்டு அப்படியே வந்து எல்லா எல்லாத்தையும் வந்து நம்ம கரெக்டாக நம்ம அந்த கையில் சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி தட்டி தட்டி எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வேவுது. அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வடையை திருப்பி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னா குழந்தைங்கெல்லாம் வந்து நம்ம வந்து வே இது ஆழ்வழி கிழங்கு வந்து அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வடையாக போட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து நல்லா சுட சுட நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இதில் ஏன் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதில் அவ்வளோ நல்ல ஊட்டச்சத்து இருக்குதுங்க. நல்ல செரிமானம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கு விட்டமின் சத்து இதெல்லாம் நிறைய இருக்குது, விட்டமின் இ சத்தெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து நல்ல உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து இது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதே மாதிரி நல்லா இது பிறகு இதே மாதிரி நல்லா செவரணும். செவந்த உடனே நான் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, செம சூப்பராக வந்து ஆழ்வழி கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம ஒரு இந்த இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டு உங்களை நான் காட்டுறதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே அல்டிமேட்டாக இருக்குதுங்களா, சாப்பிடணும் போல இருக்குதுங்களா. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, செம சூப்பராக நம்ம ஆழ்வழி கிழங்குல வந்து வடை செஞ்சு வச்சிருக்கிற அவ்வளோ அருமையாக, அவ்வளோ கிறிஸ்பியாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதாவது நம்ம வேணான்னு சொன்ன நினச்சா கூட ஆனால் இது வாய் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கோங்க. ஆனால் இருக்கிற தட்டில் நம்ம எத்தனை வடை சுட்டாலும் பத்தாதுங்க. இது உங்களுக்கு உங்கள் முன்னாடி ஒரு வடை எடுத்து காட்டுறேன் பாருங்க, பிச்சு காட்டுறேன் பாருங்க, அது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக. எனக்கு வந்துங்க கை வந்து சுடுது பயங்கரமாக, கோச்சிக்காதீங்க. அதனால தான் என்னால் பிக்க முடியல. இதை பாருங்க, ஆவி அப்படி வருது. இது பாருங்க, தெரியுதுங்களா சவுண்டு? இது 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 பாருங்க, மேலே பாருங்க, ஆவி வருது பாருங்க. இது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் வந்து டச் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லியும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடைய விடைபெறுவது உங்களால் மேலும் நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட புதுசாக உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay then bye.